Annamalai அண்ணன் தமிழ்நாட்டில் அவங்களுக்காக எவ்வளவு குறைச்சிருப்பார், சி எவ்வளவு உழைச்சிருப்பார். ஆனால் அந்த நன்றியெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் அண்ணனை அடித்து விரட்டுறாங்கல்ல லண்டனுக்கு. உண்மையிலேயே எவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னு தெரியல, அண்ணன் ஊரை விட்டு ஓடுறதை உட்காந்து வேடிக்கை பார்க்குறதுக்கு. ஆனால் எனக்கு கஷ்டம்ப்பா, எனக்கு உண்மையிலே ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அண்ணன் இல்லாத ஒரு அரசியலை தமிழ்நாட்டில் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. என்னதான் ஊறுகாய் ஒரு ஓரமாக இலையில இருந்தாலும் அந்த ஊறுகாய் இல்லைன்னா அந்த இலை ஃபுல்ஃபில் ஆகாது. அண்ணன் எனக்கு அப்பப்போ ஊறுகாய் மாதிரி, அதாவது அவர் இல்லாமல் ஃபுல்ஃபில் ஆகாதுன்னு சொல்ல வந்தப்பா. நம்மெல்லாம் உண்மையில அண்ணன் நினச்சாரா இல்லையா, நான் நினச்சேன்ப்பா. ஏன்னா தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணனை கோட்டையில் அந்த சிஎம் சீட்டில் முன்னாடி முதலமைச்சர்னு ஒரு போர்டை போட்டு அண்ணன் உட்கார்ந்துருப்பாரு நான் நினச்சேன். ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த ஊரில் எந்த முச்சந்தியில் திரிய போகிறாப்புலன்னு தெரியல. அவருக்கு ஒரே ஒரு டவுட்டு நமக்கு இருந்தது, அண்ணன் கண்டிப்பாக அந்த ராஜினாமா லெட்டரை கொடுக்க மாட்டார். ஏன்னா பாசகவை உள்ளே அனுப்பாமல், ஐ மீன் கோட்டைக்கு உள்ளே அனுப்பாமல் அண்ணன் ஓய மாட்டாப்புல நான் கன்ஃபார்ம் நினச்சிருந்தேன். ஆனால் இப்போ தான் புரியுது, அண்ணன் கொடுக்கல, கொடுக்க வச்சிருக்காங்கன்ட்டு. அண்ணனை அந்த ராஜினாமா கடிதத்தை கொடுக்க வச்சதுக்கு மொத்த ஆயுத சப்ளையும் பண்ண ஒரு ஆள் இங்கே தான் உட்காந்துருக்கார். அந்த வெப்பன் சப்ளையர் யார், இந்த சம்பவம் நடந்ததுன்னா உண்மையிலேயே அண்ணன் இங்கே கண்டினியூ பண்ணுவாரா மாட்டாரா, ஒருவேளை இல்லைன்னா அதுக்கு என்ன காரணம் பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கூப்பு. அண்ணனை நம்பி ஆரம்பித்த வார் ரூம் எல்லாம் இப்போ பழைய ஸ்டோர் ரூம் மாதிரி கிடக்கான், துரு பிடிச்சி போய் கிடக்கான். சைக்கிள் எடுத்து சுற்றி பார்க்குறாங்க போல, ஞாபகம் வருது. முதல்ல அண்ணன் அந்த நியூஸ் கன்ஃபார்மா இல்லையா? Hundred percent confirm. அண்ணன் ஒருவேளை மேற்படிப்புக்கு படிக்க போனான், எல்லாரும் சொல்றாங்க அண்ணன் மேற்படிப்புக்காகத்தான் படிக்க போறாருன்னு மேம்போக்கா சொல்றாங்க. ஆனால் அவர் பிடிச்சி படிக்க போறாரா இல்லை இவங்க பிடிச்சி தள்ளுனதுனால படிக்க போறாரா அப்படின்றதெல்லாம் வேற. ஆனால் அவர் போனாரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பதவி இங்கே காலியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு கிடையாது. அது ஏன் இல்லை அப்படின்னா உள்ளாட்சி தேர்தல் வருது. உள்ளாட்சி தேர்தல் உள்ளே வர்றப்போ கண்டிப்பாக அதில் போட்டி போடணும். போட்டி போகிறதுக்கு ஏதாச்சும் ஒரு லீடர்ஷிப் இருக்கணும். தலைமை இருக்கிற படையே இங்கே தலை தூக்க முடியாமல் உட்காந்து வச்சு போன எலெக்ஷனில் தலையே இல்லாமல் ஒரு படை போகுதுன்னா பிடிச்சி வச்சு என்ன அடி அடிப்பாங்கன்றது தெரியாது. அதனால் கண்டிப்பாக யாராச்சும் ஒரு ஆள் அண்ணன் ஆகஸ்டில் போகிறாரு அப்படின்னா இப்போ ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், நவம்பரில் நடத்த மாட்டாங்க, கண்டிப்பாக அக்டோபர் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால இடையில ஒரு ஆளை போடுவாங்க.
அப்படி இடையில ஒரு ஆளை போட்டால் அவர் வர்ற வரைக்கும் இங்கனக்குள்ள உட்காந்துருப்பாரு. அவங்க அவரை கேட்டு செய்வாரா, இங்கே உள்ளதை பண்ணுவாங்களா? அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். ஒருவேளை அண்ணன் படிக்க போறாரு அப்படின்னா அதை அதோட முடிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அது வந்து ஒரு கௌரவமான எக்ஸிட். இப்போ எப்படி எல்முருகன் அண்ணன் இங்கேருந்து ஓரளவு என்னதான் இருந்தாலும் இங்கே அண்ணனை வந்து பெர்ஃபார்ம் பண்ணலைனாலும் அண்ணன் உழைச்ச உழைப்புக்காக ஒரு கௌரவமாக ஒரு பதவியை கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. அண்ணனும் அதை கேட்டிருக்காப்புல போல, எனக்கு ஏதாச்சும் கொடுங்க, இதுவரை யாரும் பண்ணாத அளவுக்கு எவ்வளவு தூரம் டீப் ரூட்டடாக நான் வந்து செஞ்சுருக்கேன், அதுக்காகவாவது நீங்கள் ஏதாவது எனக்கு நீங்கள் பார்த்து பதிலுக்கு செய்யணும் அப்படின்னு அவர் கேட்டப்ப, இத்தனை நாளாக நீ சொல்கிறது எல்லாத்தையும் நான் நம்புனேன், அதுக்கு என்னைய நீ என்ன பண்ணுறது ஞாபகம் இருக்கா? ஆனால் எல்லாத்தையும் பண்ணிட்டு கொண்டாந்து கடைசியில் என்கிட்ட வந்து கேட்பல்ல சொல்லியிருக்காரு. ஏங்க பதினெட்டு பர்சன்ட் பதினெட்டு பர்சன்டேஜ் யோ இந்த பதினெட்டு பர்சன்டேஜ்ன்றது ஒன்றுமே இல்லாமல் நீ இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு முன்னாடியே அந்த பதினெட்டு பர்சன்ட் ஆல்ரெடி எனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க தமிழ்நாட்டில். தமிழிசை அக்கா ஆல்ரெடி எல்லாமே இருந்தது தான். இப்போ புதுசாக அதுக்கு உட்காந்து அவர் பாலிஷு போட்டுட்டு இருக்கார். அடித்த பெயிண்ட்லேயே திருப்பி ஃப்ரெஷ்ஷாக ஒரு பெயிண்ட்டு, அவ்வளவு தான். இன்னும் சொல்ல போனோம்னா அந்த இவர் அடித்த பெயிண்ட்டு குவாலிட்டியான பெயிண்ட் எல்லாம் இல்லை, மட்டி பெயிண்ட்டு. இந்த மட்டியை வச்சு தான் அவைகளை இதனால மண்டையை கழுவிட்டு இருக்காரு. ஏன்னா அண்ணன் இங்கேருந்து கொடுத்த பில்டப்புக்கள் அப்படி, அவர் தான் எல்லாமே அப்படின்ற ஒரு இதுக்கு வந்து சொல்லிட்டாரு. ரெண்டாவது இவர் பேச்சை முழுசா அவங்க நம்பிட்டாங்க. இந்தியாவில் எந்த ஸ்டேட்லையுமே இல்லாத ஒரு சம்பவம் நம்ம ஊர்ல நடந்துச்சு தமிழ்நாட்டில். முட்டை மொத்தமா நீ முட்டையை போட்டு எங்களுக்கு மொட்டையை அடிச்சிட்டியல்ல அப்படின்னு அங்கே இருக்கிறவங்களாம் செம்ம காண்டில் இருந்திருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் Annamalai அண்ணன் வந்து வேலை பார்க்கலன்னா நல்லா வேலை பார்த்தாரு. யாருக்காக வேலை பார்த்தாரு அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்வியாக இருந்திருக்கு. இப்போ அண்ணனை வந்து வெளியில் அனுப்பிச்சிடுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அடுத்த தலைவராக யார் வர்றது அதெல்லாம் வந்து இன்டர்னல் டிஸ்கஷன். பட் அண்ணனை அனுப்பிச்சது யார்? ஏன்னா ஒரு பயங்கரமான வாய்ஸ் அண்ணனுக்கு டெல்லியில இன்னமும் இருக்கு, இல்லாமலாம் கிடையாது. அண்ணன் மேல ஒரு, ஏன்னா சொன்னதுக்காக ஒரு வேலையை விட்டுட்டு வந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் இங்க இறங்கி நின்று எவ்வளவோ வேலையை பார்த்துருக்காப்புல. பொய்யோ நெசமோ பாசிட்டிவோ நெகட்டிவோ என்னைக்குமே ஒரு லைட்லயே லைம் லைட்லயே அண்ணன் இருந்திருக்காப்புல, இருக்கவும் வச்சிருக்காப்புல. இன்னும் சொல்ல போனோம்னா நம்ம எல்லாரையுமே பேச வச்சது. அதுக்காக வந்து Annamalai அண்ணனை சுற்றி தான் அந்த அரசியல் நடக்குது, Annamalai அண்ணனை சுற்றி பிஸ்னஸ் தான் ஏகப்பட்டது நடந்திருக்கு, அரசியல் தான் நடக்கல. அவர் என்ன யூடியூபரா எந்நேரம் சோசியல் மீடியாலே உட்கார்ந்துருக்கிறதுக்கு? அவர் ஒரு பொலிட்டீஷியன், அவர் அதை மறந்துட்டாரு.
உண்மையில அவர் அதை மறந்துட்டாரு. எதையாச்சும் பண்ணி நம்ம வைரல் ஆகணும், நம்ம ஃபேஸை எல்லாரும் பேசணும் அப்படின்றதுக்காகத்தான் அண்ணன் நிறையா பண்ணிட்டு இருந்தாரே தவிர அவர் பாலிடிக்ஸ் பண்ணல. It's a pure and pure business. அண்ணனை சுற்றி ஏகப்பட்ட பிஸ்னஸ், அதில் பயங்கர ப்ராஃபிட்டபுளும் ஆகிட்டார் அண்ணன். அதை இல்லைன்னா யாராலையும் மறுக்க முடியாது. எல்லாரும் வந்து என்ன பண்றது, எப்படி இவர் இதையெல்லாம் செஞ்சாரு, அதைத்தான் ஆச்சரியமா எல்லாரும் உள்ள உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்களே தவிர இவர் இதை மேலே தூக்கிட்டு வருவாருன்னு எவனுக்குமே எந்த நம்பிக்கை, அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை இருந்திருந்தா அண்ணனை யாரும் அவ்வளவு சீக்கிரம் இப்போ இப்போ போயிட்டு மேற்படிப்பு படிச்சுதான் அவர் பாசாக்காவை பல்லக்குள்ள தூக்கிட்டு போகணுமா தமிழ்நாட்டில்? இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மேற்படிப்பு படிச்சுட்டு வந்தா போயிருக்கேன். இது என்ன முதல்ல மேற்படிப்பு எனக்கு புரியல. பிஜிடிஎம் கோர்ஸு ஆறு மாதம் கோர்ஸ், ஆறு மாதம் கோர்ஸு கூட இல்லை, நாலு மாதம் கோர்ஸு. இதை இப்போ இதை படிச்சுட்டு வந்துட்டு இப்போ ஐயா modi போய் படிச்சுட்டு வந்தாரா, ஐயா amitshah போய் படிச்சுட்டு வந்தாரா, இல்லை இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க யார் இதுக்கு முன்னாடி போய் படிச்சுட்டு வந்தா? இது உள்ள எல்லாத்தையும் விலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் எப்படி வந்து கலட்டி விடுறது அப்படின்றத பூ போட்டு ஆளை வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி ஆட்டை அனுப்புவாங்க இல்லை, அந்த கதை தான் இது. போயிரு. இப்போ இந்த இடத்துக்கு ஏன் அண்ணன் தள்ளப்பட்டார்? இவ்வளவு தூரம் உழைச்சோம், ஆனால் அவங்க கேட்டது எதுவுமே கொடுக்கல. அண்ணன் போய் எவ்வளவோ முட்டி மோதி பார்த்துருக்காப்புல, உதைப்பதற்குள் ஓடிவிடு, இதுதான் அவங்க கிட்டத்தட்ட சொன்னது. அதுக்கு முக்கியமான காரணம் இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற பாலிடிக்ஸ். மற்ற எல்லா ஸ்டேட்லையுமே பாசக ஓரளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கு. அட்லீஸ்ட் ரொம்ப கேவலமாக இல்லை அப்படின்னாலும் டீசெண்டான விஷயங்களை நிறைய இடங்கள்ல நிறைய ஸ்டேட்ல இருந்துக்கு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதால் இது வரைக்கும் எந்திரிக்க முடியல, முட்டியிலேயே அடிக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்போ அதுக்கு தான் அந்த கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. அதாவது வெளியில கொஞ்சம் சப்போர்ட்டுக்காக வந்து ஏறுறது. இந்த வேதாளம் தொங்கும் பார்த்தீங்களா முதுகுல, அந்த மாதிரி தொங்கிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறதுக்கு காரணம் நம்மளால இங்கே தனியாக வந்து ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அதுக்காக தான் admk கூட வந்து கூட்டணி வச்சாங்க. அந்த கூட்டணியுமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. பட் என்ன காரணம்னு தெரியல, இடையில திடு திடு நல்லா போயிட்டு இருந்த கூட்டணி. ஏன்னா Annamalai உண்மையான நோக்கம் பாசகவை இங்கே வந்து பாப்புலர் ஆக்கணும், கொஞ்சம் கிரிப்பு கொடுத்து பாசகவை பிடிச்சி வைக்கணும், அது நல்லா வந்து வேறு கீழே விட்டு வளர்ந்து பெருசா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா, ஏன்னா இந்த வேலையை அவர் பார்த்துருக்க மாட்டாப்புல. எதுக்கு அப்படின்னா நல்லா போயிட்டு இருந்துச்சு. இன்ஃபேக்ட் யாருமே ஆப்போசிட்ல அந்த admk அங்கே இருக்கிறவங்களும் சரி, கூட்டணியில் இருக்கிறவங்களும் சரி, யாருமே Annamalai எந்த இடத்துலையும் விட்டே கொடுக்கல, எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கல. அவங்க நல்லா ஹோல்ட் பண்ணி பிடிச்சிதான் இருந்தாங்க.
ஆனா அண்ணன் தான் வரண்டுக்கிட்டு முரண்டுக்கிட்டு ஒரு மாதிரியா வந்து என்ன சொல்ல, நீ எல்லாம் ஒரு ஆளா, இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற ஒரு ஆட்டிடியூடு அங்கே இருந்துச்சு. ஏன் அந்த ஆட்டிடியூடு இருந்துச்சுன்னா, அண்ணன் அங்கே போஸ்டர் ரிசைன் பண்ணிட்டு அடியிலேருந்து வந்திருந்தாப்புலன்னா அவருக்கு ஆக்சுவல் சுச்சுவேஷன் சினாரியோ என்னன்றது தெரியும். ஆனால் அங்கே போஸ்டை போட்டு இங்கே ஒரு குதி, அங்கே ஒரு மிதி, முடிஞ்சு போச்சு. நேராக கொண்டு போய் தலைவர் போஸ்ட்ல உட்கார வச்சுட்டாங்க. அதனால ரூட் என்ன, எந்த ரூட்டு, கூட்டணியை நடத்திட்டு போற ரூட் என்ன, அவங்க கூட நம்ம எப்படி இருக்கணும் ஒரு அரசியல் தலைவர். ஏன்னா அத்தனை பேர் அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் எஸ் எவ்வளவு தூரம் எக்ஸ்பீரியன்ஸா இருந்துட்டு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஈக்குவலா ஒண்ணுமே தெரியாத ஒரு ஆளை கொண்டது, ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்ல முடியாது, அரசியல் சம்பந்தமா ஒண்ணுமே தெரியாத ஒரு ஆளை கொண்டது. அந்த நேக்கு போக்கு நெளிவு சுழிவு இதெல்லாம் இருக்கணும். அண்ணன் சொல்ல நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன், எனக்கு அவசியம் இல்லை. அப்படி அவசியம் இல்லை அப்படின்னா நீங்க அந்த இடத்துல அவசியம் இல்லாம இப்ப போயிட்டீங்க, உங்களுக்கான அவசியம் அந்த இடத்துல தேவைப்படல. சிம்பிள், அவ்வளவுதான். ஒருவேளை அங்கே அதை அவங்க பண்ணியிருந்தா மேபி அந்த கூட்டணியை வந்து உடையாம உங்களை சேர்க்க சொல்லலை, இழுத்து பிடிச்சி கோக்க சொல்லலை, இருக்கிறத அறுத்து விடாம இருந்திருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாயம் அங்கே உள்ளுக்குள்ள கிடைச்சிருக்கு. இப்போ அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் போட்டி போடணும், இருக்கிற அந்த நாலு சீட்டையாவது மறுபடியும் வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு அதிமுகவோட உதவி தேவைப்படுது. கண்டிப்பா அவங்க திமுக கூட போக மாட்டாங்க, அவசியம். ஏன் அப்படின்னா இந்த எலெக்ஷன்லேயே கூட ஐயா modi முதற்கொண்டு அம்மா ஜெயலலிதாவை எவ்வளவு ப்ரைஸ் பண்ணாங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். Annamalai எவ்வளவு தூரம் ப்ரைஸ் பண்ணாருன்னு தெரியும். பட் ஆனால் அவங்க அதுக்கு முன்னாடி அவங்கள எப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படின்றதும் தெரியும், என்னெல்லாம் சொன்னாங்கன்றது. இப்போ இதெல்லாம் வந்து பார்க்குறப்போ, ஆனால் Annamalai அண்ணன் இருக்கிற வரைக்கும் அவரும் இவரை ஒட்ட விட மாட்டார். Annamalai அண்ணன் இங்கே இருக்கிற வரைக்கும் ஐயா எடப்பாடியாரும் இங்கே ஒட்ட மாட்டார், அதான் admk இங்கே ஒட்டாது. ஸோ இந்த இடத்துல நம்ம எதை பலி கொடுக்கணும், கௌரவத்தையா இல்லை நம்ம கூட இருக்கிற ஆளையா அப்படின்னு கேட்குறப்ப தான் நமக்கு கௌரவம் தான் முக்கியம், அதாவது கட்சி தான் முக்கியம், இடம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை எப்படி கலட்டி விடுறது? ஆனால் அதை ஆக்கிட்டாங்க, போகிடு. ஏன்னா இப்போ எதுக்காக அண்ணன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாருன்னா, மேபி என்னை நீ கலட்டி விட்டது கூட பிரச்சனை இல்லை, பட் ஆனால் ஏதாச்சும் ஒரு சேஃபான இடத்துல கொண்டு போய் உட்கார வச்சு என்னைய கடைசி வரைக்கும் நீங்கள் கூடவே வச்சிருந்தீங்கன்னா அந்த கவலை அண்ணனுக்கு இருந்திருக்காது. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் ஒரு டம்மி போஸ்டில் போட்டு உட்கார வச்சு ஒரு மரியாதை, இவர் வந்து ம ஒன்றிய அரசாங்கத்தோட ஒரு அங்கம், ஒரு சின்ன நெட்டு போல்ட்டு மாதிரி, பெருசாலாம் வேண்டாம். ஆனால் அந்த அளவுக்கு கூட உன்னைய பக்கத்தில் வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப கெடுதல். ஏன்னா Annamalai அடிக்கடி சொல்வார், ஐயா எடப்பாடியார் வந்து modi முதுகுல குத்திட்டாருன்ட்டு. ஆனால் அங்கே என்ன சொல்றாங்கன்னா, குத்துனது அவன் இல்லடா, நீ ரொம்ப வச்சு கழுத்து எடுத்துட்டீல என்னைய அப்படின்ற மாதிரியே அவங்களுக்குள்ள நிறைய ஃபேக்ட்ஸ் இல்லை. ஏன்னா முழுக்க முழுக்க இவரை ரொம்ப பிளைண்டாக நம்பினதுனால தான் இவர் சொன்னது அத்தனையும் அவங்க ஏற்றுக்கிட்டு ஒத்துக்கிட்டு எல்லாத்தையும் அவர் சொல்கிறபடி நடந்தாங்க. எல்லாம் நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் நாடாளுமன்றத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு எம்பி சீட்டாவது வரும் தமிழ்நாட்டிலேருந்து அப்படின்னு ரொம்ப நம்பிதான். இங்கே சார்ந்த ஒரு எம்பி சீட்டு வந்திருந்தா இன்னைக்கு அண்ணன் அமைச்சராகிறதை யாராலையும் தடுக்க முடியாது, அப்படி கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்பை அண்ணன் இழந்துட்டாரு. பட் அதுக்கு உள்ளுக்குள்ள நிறைய ரீசன்ஸ் இருக்குன்றாங்க. ஏன்னா சம்பந்தமே இல்லாமல் ஐயா எடப்பாடியாரை எதுக்கு இப்போ இவர் இந்த உரி உரிகிறாப்புல, சும்மா கிடந்தவனை போட்டு உதச்சு வா சண்டைக்கு வா சண்டைக்குன்னு போட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாரு. இப்போ வரப்போகிற எலெக்ஷன்ல மேபி அந்த கூட்டணி வரணும், அதை மறுபடியும் தக்க வைக்கணும் அப்படின்னா இதை நம்ம எடுத்து ஓரமாக வைக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஆனால் ஐயா எடப்பாடியார் என்ன நினப்பில் இருப்பார்? ஏன்னா அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்கள் தனியாக தான் நிற்போம், எக்காரணத்தை முதற்கொண்டும் எக்காலத்திலையும் அதிமுகவுக்கு அதிமுகவோட பாஜக வந்து சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நாங்கள் அந்த கதை அந்த பாலத்தை உடைச்சிட்டோம், இனிமேல் ரீபில்டே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அவங்க தனி நம்ம தனி. ஆனால் இது வந்து நீடிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அரசியல்ல எல்லாம் சாதாரணப்பா. திடீர்னு வந்து மனம் தெரிஞ்சுட்டு, ஏன்னா இப்படியே சொல்லுவாங்க, எங்களுடைய ஒரே தடை பாஜக கிடையாது, எங்களுடைய தடை Annamalai மட்டும்தான், அவர் இல்லை அப்படின்றதுனால இதை நாங்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையானதை அவங்கக்கிட்ட பேசி நாங்கள் வாங்கி கொடுப்போம், கீழேயும் அவங்க இருக்கிறாங்க மேலேயும் அவங்க இருக்கிறாங்கன்றப்போ இப்போ பார்த்தீங்களா ஆந்திராவும் பீகாரும் எப்படி இருக்குது, அந்த மாதிரி நம்ம இருப்போம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கூச்சமே பட மாட்டாங்கன்னு வைங்க. இதுவும் நடக்குது. இந்த இணைப்பை சாத்தியப்படுத்துறதுக்காகத்தான் அந்த இணைப்பை துண்டு சுட்டாங்கோ அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமான காரணம் ஐயா எடப்பாடி தான். இப்படி வந்து இப்போ Annamalai அண்ணன் தெய்வம் தந்த வீடு வீதி இருக்குன்னு தெரிய போறதுக்கு காரணமும் அவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது அன்னை ஆகஸ்டில் மேற்படிப்புக்காக ஆக்ஸ்போர்டு போகிறப்ப தெரியும். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப ஆசைப்படாதீங்க. பட் ஆனால் எதிர்பாராதது எதிர்பாருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.